இங்கே நம்முடைய உங்களுடைய அமைச்சர் நண்பர் அன்பில் மகேஷ் அவர்கள் சென்ற வருடமும் இதே ஆசிரியர் தின நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்திருந்தார். பல்வேறு கோரிக்கைகளை நீங்க வச்சிருந்தீங்க. சில கோரிக்கைகள் சில கோரிக்கைகள்ல பல கோரிக்கைகள் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். சில கோரிக்கைகளை நீங்களே மறந்திருந்தாலும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடியவர் அந்த கோரிக்கைகளை எல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்தியிருக்கிறார். நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் அத்தனையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி காட்டுவார். அதற்கு உங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அந்த பணிகளை சிறப்பாக செய்வார் என்ற அந்த உறுதிமொழியை இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். பொதுவாக வகுப்பில் கிளாஸ் ரூமில் இருக்கும்போது ஒன்று ரெண்டு ஆசிரியர் பார்க்கும்போது, ஸ்ட்ரிக்ட் ஆசிரியர்களை பார்க்கும்போது கொஞ்சம் பயம் வந்துடும், பதட்டம் வந்துடும். ஆனால் இன்னைக்கு ஒரே அரங்கத்தில் கிட்டத்தட்ட நானூறு ஆசிரியர்களை ஒன்றா பார்க்குற அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குது. அதனால் பயத்தோடு சேர்ந்து கொஞ்சம் பதட்டமாகவும் இருக்கின்றது. அதுவும் நீங்கள்லாம் சாதாரண ஆசிரியர்கள் கிடையாது, நல்ல ஆசிரியர் விருது பெறுகின்ற ஆசிரியர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் சிறந்த ஆசிரியர்கள் நீங்கள். எனவே உங்க முன்னாடி பேசும்போது ரொம்ப அளந்து கேர்ஃபுல்லாக பேச வேண்டிய சூழ்நிலையில் நான் இருக்கேன். இல்லைன்னா எனக்கு நீங்கள் Mark போட மாட்டீங்க, ஃபெயில் ஆக்கிடுவீங்க. இன்னும் கோவம் வந்துச்சுன்னா எனக்கு இம்போசிஷன் கொடுத்துருவீங்க. எனவே உங்கள் அத்தனை பேருக்கும் முதல்ல மீண்டும் என்னுடைய ஆசிரியர் தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய திராவிட இயக்கத்திற்கும் ஆசிரியர்களுக்கும் எப்பொழுதுமே மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. தந்தை பெரியார் அவர்களே மிகப்பெரிய ஒரு ஆசிரியர். அவர் பகுத்தறிவுக்கு ஆசிரியர், சுயமரியாதைக்கு ஆசிரியர், மூட நம்பிக்கைக்கு எதிரான ஆசிரியர். அப்படிப்பட்ட ஆசிரியருக்கு தான் நேற்று லண்டன்ல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெரியாருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைத்து, தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கு மட்டும் சொந்தம் இல்ல, இந்த உலகத்திற்கே பெரியார் சொந்தம் அப்படிங்கிறத நிரூபிச்சு காட்டியிருக்கிறார். அதே போல் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள், அவர் பள்ளி ஆசிரியராக பணியை தன்னுடைய முதல் பணியை துவங்கிய பிறகுதான் பின்னாடி மக்கள் பணிக்கு வந்தார். அதன் பிறகு திராவிட இயக்கத்தை துவங்கினார். அதே மாதிரி நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் மாணவராக இருக்கும்போதே ஆசிரியராக ஆனார். மாணவராக இருக்கும்போதே மாணவநேசன் அப்படின்ற பத்திரிகையை தொடங்கி, சாதாரண பத்திரிகை அல்ல, கையெழுத்து பிரதி, அதை தொடங்கி அதற்கு ஆசிரியராக இருந்தவர் தான் கலைஞர் அவர்கள். அதன் பிறகு அவர் எப்பொழுதுமே பெருமையாக சொல்லுவார், என்னுடைய மூத்த பிள்ளை முரசொலி அப்படின்னு. முரசொலி ஆரம்பிச்சு தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அதற்கு ஒரு ஆசிரியராக இருந்தவர் தான் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு எங்களுடைய தாய் கழகத்துடைய தலைவர், திராவிட இயக்கத்துடைய திராவிட கழகத்துடைய தலைவர் ஐயா வீரமணி அவர்களை இன்றைக்கும் நாங்கள் எங்களுடைய ஆசிரியர் ஐயா அப்படின்னு தான் அழைப்போம். இந்த தலைவர்கள் வழியில நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு திராவிட மாடல் அப்படிங்கிற மிகப்பெரிய தத்துவத்துடைய மிகச்சிறந்த ஆசிரியராக செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார்.
அதனால தான் உங்களுடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எப்பொழுது பேசும்பொழுதும் சொல்லுவார், முதலமைச்சர் தான் எங்களுக்கு ஹெட்மாஸ்டர், நாங்கெல்லாம் அவருக்கு ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு பெருமையாக சொல்லுவார். அந்த அளவுக்கு திராவிட இயக்கமாக இருந்தாலும் சரி, கழக அரசாக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களை எப்பொழுதுமே மதித்தது, போற்றியது. முன்னாடிலாம் கிராமங்களுக்கு போனோம்னா ஒரு வீட்டை காட்டி இதுதான் வாத்தியார் வீடு அப்படின்னு பெருமையாக சொல்லுவாங்க. மற்ற வீடுகளுக்கெல்லாம் அப்படி தனியான அடையாளம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு ஒரு கிராமத்துக்கு போனீங்கன்னா அங்கே காட்டுவாங்க, இது டாக்டர் வீடு, இது இன்ஜினியர் வீடு, இது வக்கீல் வீடு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு கிராமங்களுக்கு கல்வி போய் சேர்ந்துருச்சு. இத்தனை வீடுகளுக்கு பள்ளி கல்வி போய் சேருவதற்கான காரணம் முதன் முதல்ல அந்த கிராமத்துக்கு வந்த அந்த வாத்தியார் வீடு தான். ஏன்னா டீச்சர்ஸ் ஆகிய நீங்கள் தான் அந்த ஊருக்கான அந்த டாக்டர் உருவாக்கியிருக்கீங்க, இன்ஜினியர்ஸ் உருவாக்கியிருக்கீங்க, லாயர்ஸ் உருவாக்கியிருக்கீங்க. ஏன் இன்னும் சொல்லணும்னா என்ன மாதிரி அரசியல்வாதிகளையும் பாலிட்டிஷியன்ஸையும் நீங்கள் தான் உருவாக்கியிருக்கீங்க. சோசியல் சேஞ்சஸை எஜுகேஷன் மூலம் மட்டுமே சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான கல்வியை மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற நீங்கள் வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் ஒரு புரட்சியாளர்னு சொன்னால் அது மிகையாகாது. ஆகவே தமிழ்நாட்டு மாணவர்களுடைய அறிவியல் மனப்பான்மையை நீங்கள் வளர்த்தெடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன். மாணவர்களை மாணவர்கள் பகுத்தறிவை பயன்படுத்தணும், அதற்கு நீங்கள் அவங்கள வழி நடத்தணும், அறிவுறுத்தணும்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன். எதையுமே ஏன், எதற்கு, எப்படின்னு கேள்வி கேட்க நீங்க மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஒரு அறிவார்ந்த சமூகத்தை அறிவார்ந்த ஆசிரியரால் தான் உருவாக்க முடியும். அப்படிப்பட்ட உங்களுடைய பணி மேன்மேலும் சிறக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். இன்றைய காலகட்டத்தில் சமூக அநீதிக்கு எதிரான மனப்பான்மையை மாணவர்களுக்கு நீங்க ஏற்படுத்தணும். சோசியல் ஜஸ்டிஸை மாணவர்களுக்கு நீங்க கற்றுக் கொடுக்கணும், அறிவுறுத்தணும். அநீதியை எதிர்க்கணும் அப்படிங்கிற உறுதியோடு தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் புதிய கல்விக் கொள்கைக்கு மாற்றாக தமிழ்நாடு கல்விக் கொள்கையை அவர்கள் வெளியிட்டாங்க. தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை என்னாலும் ஏற்க முடியாது, எங்களுடைய மாணவருடைய கல்வி வளர்ச்சிக்கு எங்களுக்கு இரு இருமொழி கொள்கையே போதும் அப்படின்னு சொன்னவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்னைக்கு உங்களுடைய பங்களிப்பால தான் தமிழ்நாடு அரசு கல்விக்காக செயல்படுத்துகின்ற பல்வேறு திட்டங்கள்ல மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கு. உதாரணத்திற்கு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம், இப்படி எத்தனையோ திட்டங்களை சொல்லிட்டே போலாம். இந்த எல்லா திட்ட திட்டத்துடைய வெற்றிக்கு பின்னாடி உங்களுடைய உழைப்பு, ஆசிரியருடைய உழைப்பு நிச்சயம் அதுல அதிக அளவில் இருக்கு. பள்ளி கல்வியை நீங்க சரியா சொல்லிக் கொடுத்ததுனால தான் இன்னைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு தமிழ்நாடு மட்டும்தான் இன்னைக்கு seventy five percent students higher education படிக்க போறாங்க.
இந்த செவன்டி ஃபைவ் பர்சன்ட்டை உங்களுடைய அத்தனை பேருடைய உழைப்பாலே விரைவில் ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக மாற்றி காட்ட வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. அதை நிச்சயம் செய்வீங்கன்ற நம்பிக்கை முதலமைச்சருக்கு இருக்கு, எனக்கும் இருக்கு. ஆசிரியர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு நம்முடைய கழக அரசு எப்பொழுதும் போல துணை நிற்கும் என்பதை நான் இங்கே உறுதியோடு கூறிக்கொள்கிறேன். நீங்களும் கடந்த காலங்களில் எப்படி நம்முடைய அரசுக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே ஆதரவை இன்னும் அதிகமாக கொடுக்கணும்னு உங்களை எல்லாம் நான் விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நேரத்தில் ஒரே ஒரு வேண்டுகோள், பொதுவாக இதை நான் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் தான் அதை பேசுவேன். இங்கே நான் அந்த விளையாட்டுத்துறை அமைச்சராக இங்கே உங்களிடத்தில் ஒரு வேண்டுகோள் வைக்க விரும்புகின்றேன். நிறைய ஆசிரியர் பெருமக்கள் வந்திருக்கிறீங்க. குறிப்பாக சொல்லணும்னா மேக்ஸ் சயின்ஸ் டீச்சர்ஸ் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. தயவு செஞ்சு இந்த பிடி பீரியடை கடன் வாங்கி மேத்ஸ் சயின்ஸ் பாடத்தை நடத்தாதீங்க. நம்ம மாணவர்களை பிடி பீரியட்ல தயவு செஞ்சு விளையாட விடுங்க. இன்றைக்கு உங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், அவரே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தாலும் இங்கே சொன்னது போல அவர் விரைவில் முனைவர் பட்டம் வாங்க போறார். அதற்காக தீசிஸ் செய்து கொண்டிருக்கிறார். என்னதான் அவர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தாலும் நான்கு ஆண்டுகளாக அவர் செய்யும் ஆராய்ச்சியை தான் ஒவ்வொரு பள்ளிக்கல்வித்துறை நிகழ்ச்சியிலும் கூறிக்கொண்டிருக்கிறேன். என்ன டாபிக் தெரியுமா செலக்ட் பண்ணியிருக்காரு? Physical activities for skill development among children using machine learning தான். என்னதான் அவர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தாலும் அவர் முனைவர் பட்டம் வென்றால் அதற்கு விளையாட்டுத்துறை தான் முக்கிய காரணம் என்பதை அந்த உரிமையோடு ஆசிரியர்களுக்கு இந்த வேண்டுகோளை நான் வைக்கின்றேன். மாணவர்கள் நன்றாக விளையாடட்டும். ஏன்னா மாணவருடைய உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்பதான் அந்த கல்வி அவங்கள்ட்ட போய் சேரும். அதே மாதிரி இந்த நேரத்தில் இன்னொரு சிறப்பான அறிவிப்பு. இந்த மகிழ்ச்சியான நாளில், சிறப்புக்குரிய நாளில் ஒரு முக்கியமான செய்தியை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஆசிரியராக இருந்து ஜனாதிபதியாக உயர்ந்த திரு டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய உத்தரவின்படி திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவுருவச் சிலை அமைக்கின்ற பணி விரைவில் தொடங்கப்பட உள்ளது. இது ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கான பெருமை. அந்த சிலை வடிவ வடிவமைக்கின்ற பணி விரைவில் நடைபெற்று அந்த சிலையை நம்முடைய முதலமைச்சர் அவர்களே திறந்து வைக்க இருக்கின்ற இருக்கின்றாங்க என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஆசிரியர் பணி என்னும் என்ற இந்த அறப்பணியில நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு நல்லா நல்லாசிரியர் விருது பெறுகின்ற அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக தேர்வு செய்யப்பட்டு தமிழ்நாடு முழுக்க ஆசிரியர்களாக பணியை தொடங்கவிருக்கும் அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.